Hello friends, I am Prakash from T N P S C Online Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மற்றும் தமிழ்நாடு காவலர் தேர்வு, டெட் மற்றும் ஆர்ஆர்பி, ஸோ இதில் கேட்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டண்டான இருபத்தைந்து பொது அறிவு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு புதிய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட மிக முக்கிய இருபத்தைந்து வினாக்கள். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் முதல் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் முதல் தலைவர் யார்? ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A doctor Rajendra Prasad, B doctor B R Ambedkar, C பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்யானந்த் சின்ஹா, டி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. சரியான answer option A doctor Rajendra Prasad. Second question, சம ஊதிய சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? சம ஊதிய சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? So option A nineteen seventy three, option B nineteen seventy four, option C nineteen seventy six, option D பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி நைன். ஸோ சரியான விடை option C nineteen seventy six. மூணாவது கொஸ்டின் பாருங்கள். மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும் கிழமை எது? ஸோ பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது. மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும் கிழமை எது? ஸோ ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா புதன், ஆப்ஷன் பி திங்கள், ஆப்ஷன் சி வெள்ளி, ஆப்ஷன் டி சனி. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி திங்கள். ஸோ திங்கக்கிழமை தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும். ஸோ ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். உலகின் மிக நீண்ட கடற்கரை எது? உலகின் முதல் நீண்ட கடற்கரை எது? ஸோ ஆப்ஷன் பாருங்கள். Option A Marina, option B Mississippi, option C பார்த்தீங்கன்னா Miami, option D Amazon. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மியாமி.
ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Rajkumar, option B Krishnan, option C Udhayakumar, option D Satishkumar. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி உதயகுமார். ஆறாவது கொஸ்டின், தமிழ்நாடு வன சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? தமிழ்நாடு வன சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் பாருங்கள். Option A nineteen forty five, option B nineteen eighty, option C பார்த்தீங்கன்னா eighteen eighty two, option D nineteen thirty five. So சரியான answer option C eighteen eighty two. அடுத்த கொஸ்டின், ராயல் வங்காள புலிகள் காணப்படும் தேசிய பூங்கா எது? ராயல் வங்காள புலிகள் காணப்படும் தேசிய பூங்கா எது? ஆப்ஷன் பாருங்கள். Option A Kaziranga, option B Nilgiri, option C Manas, option D Jim Corbett. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மானஸ். எட்டாவது கொஸ்டின், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா mole, option B ampere, option C பார்த்தீங்கன்னா candela, option D radian. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆம்பியர். ஒன்பதாவது கொஸ்டின், ஹெச்ஐவி வைரஸை கண்டறிந்தவர் யார்? ஹெச்ஐவி வைரஸை கண்டறிந்தவர் யார்? ஸோ ஆப்ஷன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா A R H Whittaker, option B Robert Hooke, option C பார்த்தீங்கன்னா ஸ்வான், ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா ராபர்ட் கேலோ. ஸோ சரியான answer option D Robert Gallo. பத்தாவது கொஸ்டின், முதன் முதலில் மனிதன் பயன்படுத்திய உலோகம் எது? முதன் முதலில் மனிதன் பயன்படுத்திய உலோகம் எது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செம்பு. ஸோ டோட்டலாக நாலு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் ஏ தங்கம், ஆப்ஷன் பி வெள்ளி, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா செம்பு, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா இரும்பு. ஸோ இதில் சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி செம்பு. மனிதன் பயன்படுத்திய முதல் உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. ஸோ இதை தாமிரம்னு சொல்லுவாங்க.
அடுத்த கொஸ்டின், உள்ளாட்சி அரசாங்கத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். உள்ளாட்சி அரசாங்கத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? ஸோ ஆப்ஷன் பாருங்கள். Option A William Bentinck, B பார்த்தீங்கன்னா லிட்டன் பிரபு, ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு, ஆப்ஷன் டி டல்ஹௌசி பிரபு. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. பன்னெண்டாவது கொஸ்டின், புளூட்டோ கோள் தகுதியை இழந்த ஆண்டு எது? ஸோ புளூட்டோ வந்து ஒரு கோளாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு கோள் இல்லை அப்படின்னு ஒரு ஆண்டில் வந்து அறிவித்தாங்க. ஸோ அது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி நாலு, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஆறு, ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஐந்து, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஆறு. பதிமூணாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் பசுமை புரட்சி நடைபெற்ற ஆண்டு. இந்தியாவில் முதல் பசுமை புரட்சி நடைபெற்ற ஆண்டு. ஸோ ஆப்ஷன் பாருங்கள். ஏ பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன், பி பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன், சி பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூ, டி பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ சரியான answer nineteen sixty seven. So fourteenth question, vitamin கேயின் வேதியியல் பெயர். வைட்டமின் கேயின் வேதியியல் பெயர். ஸோ ஆப்ஷன் பாருங்கள். Option A calciferol, option B ascorbic அமிலம், option C phylloquinone, option D பார்த்தீங்கன்னா டோகோபெரால். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பைலோ குயினைன். பதினைந்தாவது கொஸ்டின், செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எது? செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A uranium two thirty two, option B uranium two thirty three, option C பார்த்தீங்கன்னா uranium two thirty five, option D uranium two thirty nine. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C uranium two thirty five. So பதினாறாவது கொஸ்டின், வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு. இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன், பி பார்த்தீங்கன்னா two point two to two point four, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா four point four to four point five. So option டின்னு தவறாக கொடுத்துருக்கேன், ஆப்ஷன் சின்னு வச்சுங்க அது. ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் த்ரீலேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரை. ஸோ இது சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூணு முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை இருக்கும். ஸோ பதினேழாவது கொஸ்டின், இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து, சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து, டி பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. பதினெட்டாவது கொஸ்டின், நாதிர் ஷா மயிலாசனத்தை எடுத்து சென்ற ஆண்டு. நாதர் ஷா மயிலாசனத்தை எடுத்து சென்ற ஆண்டு. ஆப்ஷன் பாருங்கள், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பது, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. பத்தொம்போதாவது கொஸ்டின், ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு. ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இருபதாவது கொஸ்டின், விமானங்களின் பறக்கும் உயரம் அளவிட பயன்படும் கருவி எது? விமானங்களின் பறக்கும் உயரம் அளவிட பயன்படும் கருவி எது? ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா ammeter, option B altimeter, option C பார்த்தீங்கன்னா ஹைட்ராமீட்டர், ஆப்ஷன் டி அனிமாமீட்டர். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அல்டிமீட்டர். சரியான answer option B altimeter. So இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல் பற்றி கூறும் சரத்து எது? இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல் பற்றி கூறும் சரத்து எது? ஸோ நாலு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா சரத்து எழுபத்தி நாலு, ஆப்ஷன் பி சரத்து எழுபத்தைந்து, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா சரத்து எழுபத்தாறு, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா சரத்து எண்பது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சரத்து எழுபத்தி ஆறு.
இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. மின்னல் இடியோடு தொடர்புடைய மேகம் எது? மின்னல் இடியோடு தொடர்புடைய மேகம். ஸோ நாலு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா படை மேகம், ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா கீற்று மேகம், ஆப்ஷன் சி திரள் மேகம், ஆப்ஷன் டி கார்படை மேகம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி திரள் மேகம். மின்னல் இடியோடு தொடர்புடைய மேகம் ஆன்சர் ஆப்ஷன் சி திரள் மேகம். ஸோ இருபத்தி மூணாவது கொஸ்டின், விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு அமைந்துள்ளது? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு அமைந்துள்ளது? So option A Mumbai, option B Bangalore, option C பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம், ஆப்ஷன் டி ஸ்ரீஹரிகோட்டா. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Thiruvananthapuram. Answer option C Thiruvananthapuram. So இருபத்தி நான்காவது கொஸ்டின், பெரிய புராணம் ஆசிரியர் யார்? பெரிய புராணம் ஆசிரியர் யார்? So option A Paranjothi, option B பார்த்தீங்கன்னா Sekkizhar, option C Ilangovadigal, option D Kapilar. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சேக்கிழார். பெரிய புராணத்தின் ஆசிரியர் ஆப்ஷன் பி சேக்கிழார். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட் கொஸ்டின், உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? ஸோ ஆப்ஷன் பாருங்கள். Option A Ramayanam, option B பார்த்தீங்கன்னா Silappatikaram, option C Naladiyar, option D Thirukkural. So உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி திருக்குறள். உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருக்குறள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான நியூ புக்கிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய T N P S C online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.